வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விபரம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விபரங்களை காண்போம். ஸ்ரீ குரோதி வருட தை மாதம் இருபத்தி மூணாவது நாள் புதன்கிழமை, ஆங்கிலத்தில் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான திதி நாள் முழுவதும் வளர்பிறை அஷ்டமி திதியாகும். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மாலை எட்டு முப்பத்தி நாலு வரை பரணி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் மாலை ஒன்பது இருபத்தொம்போது வரை சுப்ர நாம யோகமும் பின்பு பிராமிய நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் மதியம் ஒன்று முப்பத்தி ரெண்டு வரை பத்திரை கரணமும் அதன் பின்பு பவக்கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் மாலை ஐந்து முப்பத்தி நாலு வரை சித்த யோகமும் அதன் பின் அமிர்த யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பத்தாறு முதல் பனிரெண்டு வரையும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மதியம் பனிரெண்டு இருபத்தி நாலு முதல் ஒன்று ஐம்பத்தி மூணு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் காலை ஏழு ஐம்பத்தி எட்டு முதல் ஒன்பது இருபத்தி ஏழு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் பனிரெண்டு ஒன்று முதல் பனிரெண்டு நாற்பத்தெட்டு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி அவசரமாகவும் அவசியமாகவும் முக்கியமாகவும் செல்ல இருப்பவர்கள் மாத்திரம் பாலை தானமாக கொடுத்து பயணங்களை செல்லலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா காலை வேளையில் நீங்கள் நீண்ட நாளாக மருத்துவ சிகிச்சைகளை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அதை இன்றைக்கி செய்யலாம். அதே போல் சித்த வைத்தியம், ஆயுர்வேதம் போன்றவர்கள் கற்க இருப்பவர்களும் சரி, அதற்கான வைத்தியத்தை ஆரம்பிக்க இருப்பவர்கள் இன்றைக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. காலை நேரங்களில் அதை செய்யலாம். பகல் நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கும்பாபிஷேகம், திவாரங்கள், பூஜைகள், ஹோமங்கள், யோகங்கள், கருவறையில் இருக்கிற சிலைக்கு அஷ்டபந்தனம் இடுதல் போன்ற நிகழ்வுகளை செய்யலாம். இன்னைக்கு அஷ்டமி திதி. நிறைய பேர் நம்மக்கிட்ட இருந்து நல்ல விடயங்களை ஜோதிட ரீதியாகவும் சரி பறிச்சிருக்காங்க. முக்கியமான ஒரு விடயம்தான் இந்த அஷ்டமி. அஷ்டமினாலே அது எப்பவுமே வந்து அஷ்டமி அஷ்டலட்சுமிக்கு உரியதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போ எப்பத்தையும் யோகத்தை தரக்கூடியது. அந்த நாளில் எந்த ஒரு காரியமும் செஞ்சால் அது யோகத்தையும் வெற்றியையும் தரும். அதுவும் அஷ்டமி திதியும் பவக்கரணமும் கூடி வர்ற நாளில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் ஆரம்பித்தாலும் அந்த காரியம் பல வெற்றிகளை உங்களுக்கு குவிச்சு தரக்கூடிய நாளாகத்தான் அமையப்போகுது. அப்போ அஷ்டமியையும் பவக்கரணமும் கூடி வர நாளுங்கிற நேரத்தையும் என்றைக்கும் தவறவிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அன்றைக்கு நீங்கள் ஒரு சிறு சேமிப்பை ஆரம்பிங்க. இது உங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு ஆலோசனை. ஏதோ ஒரு சேமிப்பு, தங்கத்திற்கு பணம் கட்டுதல், மாதம் மாதம் தங்கத்துக்காக பணம் கட்டக்கூடிய நிறுவனங்கள் இருக்க கட்டுங்க. அப்படி இல்லை ஒரு உண்டியலை வாங்க, அந்த உண்டியலில் ஒரு பணத்தை சேமிக்குங்க. இல்லை ஒரு பேங்க் ஒரு அக்கௌண்ட்டை திறந்து முதல்ல என்ன செய்யுங்க அப்படின்னா, அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணோன்னா கார்டுன்னு ஒன்று கொடுத்துருவாங்க. அந்த கார்டை அப்படியே உடச்சி குப்பையில் போட்டுட்டு, ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு செலவுக்கான அக்கௌண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, போட்டுட்டு புதிய அந்த புதிய கணக்கில் ஒவ்வொரு அஷ்டமி திதிக்கும் அல்ல இந்த அந்த அஷ்டமி பவகரணம் வர்ற அன்னைக்கு அதை ஆரம்பிச்சிருங்க. அது உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு சேமிப்பையோ வெற்றியையோ படிப்படியாக அது உயர்த்தி கொடுக்கும். இப்போ இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக இருக்குது. சித்த யோகம் அமித யோகமும் காணப்படுகிறது. அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பு நாளாக இருக்கிறது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலன் நிகழ்ச்சியை பார்ப்போம். ஒவ்வொருவருடைய ஜனன ஜாதகத்தில் காணப்படும் லக்னம் மற்றும் தசாபுத்தி அடிப்படையில் சில மாறுபாடுகளும் வேறுபாடுகளும் பலனில் காணலாம். மேச ராசி நேர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான நாள். உங்களோட முயற்சிகளுக்கு தடைகள் ஏற்படக்கூடிய நாள். ஏதோ ஒரு முக்கியமான பயணம் போகிறதுக்கு ஒரு சின்ன பயணம் ஒன்று போயிட்டு வந்துடுவோம், ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி இன்றைக்கி நீங்கள் அதை வந்து திட்டமிட்டீங்கன்னா அது வந்து தடைப்படக்கூடிய நாள். சகோதரர், முக்கியமாக தம்பி தங்கைகளுக்கு இடையிலே உங்களுக்கு கொஞ்சம் மனக்கசப்புகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தும். அப்படி இல்லை அவங்களுடைய ஒரு தேவைக்காக வேண்டி உங்களால் அதை தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய வசதி வாய்ப்புகள் கூட இருக்காது. படிப்பிற்கோ நோய்க்கோ வேலைக்கோ ஏதோ ஒரு விதத்தில் அவங்க உங்கள்கிட்ட கேட்குறாங்க.
எனக்கு இந்த தேவை இருக்குது அப்படின்னு. அப்போ அதுக்கான வசதி வாய்ப்பு இருக்காது. இல்லை அவங்க ஒரு உங்களை வந்து ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க, தொழிலை விட்டுட்டு போக முடியாத சூழ்நிலை. இப்படி அவங்க தேவைகளை ஏதோ ஒரு முறையில் பூர்த்தி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இன்று காணப்படுது. இன்றைய நிலைகளில் இருந்து நீங்கள் உங்களை வரக்கூடிய அந்த இன்னல்களையும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை காத்து ரட்சிக்கொள்ள முருகப்பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அதோட குலதெய்வம் மற்றும் கர்ணநாதன் வழிபாடுகள் செய்வது மூலம் இன்றைய நாளில் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளை நீங்கள் மாற்றி அமைச்சு கொள்ளலாம். ரிஷப ராசி நேயர்கள் இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும். முக்கியமாக உறவினர்கள் வருகையினால் இல்லது உறவினர்களின் மூலமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றதுனால நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்கிறது தான், அமைதி, பொறுமை, நிதானம், இதை நீங்கள் எப்பயுமே கடைப்பிடிக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகள் பிரயோகங்கள், ஒரு குடும்பத்தில் பிரச்சனைன்னு வந்துட்டால் அவசரப்பட்டு இல்லை ஆவேசமாக அந்த கோபத்தின் உச்ச நிலையில் சில வார்த்தை பிரவேசங்கள் எடுத்துருவாங்க. நான் ஒரு நச்சிந்தனையில் சினத்தை எப்படி கட்டுப்படுத்தணும்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்போ குடும்ப விஷயங்களை சினத்தை எப்பயுமே கட்டுப்படுத்துங்க. அதே மாதிரி மற்றவர்கள் பேச்சு, அதை குடும்பத்தில் உள்ளவர்கள் தகாத வார்த்தைகள் பேசினா கூட அந்த வார்த்தைகளை கொஞ்சம் அமைதியாக சிந்திச்சு செயற்படுங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு செயற்படுங்க. அதனால் இன்று குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். உறவினர்களால் வரலாம், தந்தையால் வரலாம், இல்லை உங்களோட பேச்சு சில நடவடிக்கைகளால் வரலாம். ஏதோ விதத்தால் வந்தாலும் பொறுமையை கடைப்பிடிப்பது நன்மையை தரும். மகாவிஷ்ணு வழிபாடு, குடும்பம் சமேதமாக இருக்கும் தெய்வங்களின் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கர்ணானா கர்ணநாதன் வழிபாடு, இதெல்லாம் இன்றைக்கு செய்வதன் மூலம் இன்றைக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை காத்து ரட்சிக்கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள், வெற்றிகளை பெறக்கூடிய நாள், சில அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய நாள். நீண்ட நாளாக உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்காம இருந்தால் அந்த அங்கீகாரம் இன்னைக்கு அதிர்ஷ்டமாக வந்து சேரக்கூடிய நாள். அப்போ அதே மாதிரி லாட்ரிஸ் டிக்கெட், பந்தயங்கள், குதிரை பந்தயங்களில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய நாள். நீண்ட நாளாக எதிர்பார்த்து இருந்த சில வருமானங்கள், இன்சூரன்ஸ் சொத்துக்கள் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாள். இப்போ இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றிகள் சேர்ந்து குவிய போகுது. அப்படி குவிய போகிற நாள். அதனால் இந்த வெற்றியை நீங்கள் தக்க வச்சுக்கொள்கிறதுக்கும் மேலும் பெருக்கிக் கொள்வதற்கும் புதன் பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, யோகாதிபதியினுடைய வழிபாடு, உங்களுடைய ஜாதகத்தில் யோகாதிபதி கர்ணநாதன் வழிபாடுகளை நீங்கள் தெரிவு செஞ்சு அதை யார் ஒரு ஜோதிடம் மூலியமாக அறிஞ்சு அதுகளை நீங்கள் தொடர்ந்து வழிபடும் போது உங்களுக்கு பாதுகாப்பும் வெற்றியும் யோகங்களும் குவிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அடுத்து கடகராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கல்யாணம் சம்பந்தப்பட்ட விடயங்களில் வீண் அலைச்சல்கள், வீண் செலவுகள் ஏற்படும். கல்யாணத்துக்கு வரன் தேடுபவர்களுக்கு இன்றைக்கி ஏதாவது ஒரு தரகர் வருவார், என்கிட்ட அப்படி இருக்குது பொண்ணு, இப் அப்படி ஒரு மாப்பிள்ளை இருக்கான், ஒரு பொண்ணு இருக்குது, அப்படி இப்படின்னு நிறைய கதை சொல்லுவார். பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து ஒரு ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா வாங்கிட்டு போயிடுவார். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு நாள் கழித்து என்ன இப்படி ஒரு பொண்ணு இருக்குது மாப்பிள்ளை இருக்குதுன்னு சொன்னீங்களேன்னு கேட்டால் அவர் அதுக்கு ஒரு கதை சொல்லுவார். அந்த பொண்ணுக்கு வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் வேணுமா, வெளிநாட்டு பையன்தான் வேணுமா, அல்லது வெளிநாட்டு பொண்ணு தான் வேணுமா, அவங்களுக்கு கொஞ்சம் இப்போ கல்யாணத்தில் இன்று விருப்பம் இல்லையா, ஏதோ ஒரு விதத்தில் உங்கள்கிட்ட வந்து பணத்தை பறிச்சுட்டு போயிடுவாங்க. அதில் வேறு இப்போ அதிகமான தரகர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிவு கட்டணங்கிற பேரில் ஒரு பெரிய அமௌண்ட்டை எடுத்து உங்களை ஏமாற்றுறது. அப்படி இல்லை, இன்றைக்கி ஒரு பொண்ணு பார்க்கவோ மாப்பிள்ளை பார்க்கவோ நீங்கள் பயணத்துக்கு போவீங்க, தரகர் கூட்டிகிட்டு போவார், எல்லாம் செலவழித்து ஒரு வாகனத்தையும் புக் பண்ணி அங்கே போனால் அவங்க வரமாட்டாங்க. கேட்டால் அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, சகுன கோட்பாடுன்றவாங்க. இப்போ இது முழுக்க வந்து இன்றைக்கு தரகர்கள் உங்களுக்கு சில வேளைகளில் மன உளைச்சல்களையும் மன அழுத்தங்களையும் இந்த வரன் தேடுறதுல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். அப்போ இன்றைக்கு வரன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் கல்யாண மாணவர்கள் வீண் செலவுகளையும் வீண் அலைச்சல்களையும் குறைச்சிக்கிட்டா கணவன் மனைவி இடத்துல பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்று ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள் தன்னுடைய பங்குதாரர்கள், உங்களுடைய பங்குதாரர்களை அந்த விடயங்களில் வந்து தலையிடாமல் பார்த்துக்கிட்டால் அதுவும் பிரச்சனை இல்லாமல் நடக்கும். அப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய இன்னல்களையும் பிரச்சனைகளையும் கடந்து செல்வதற்காக குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, தொழில் அப்படிங்கிற நேரத்தில் கட்டாயம் ஜீவனக்காரகன் சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடையும் சேர்த்து செய்வது இன்றைக்கி உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து சிம்ம ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். எதிர்பார்த்த வருமானத்தை பெறக்கூடிய நாள். ஒரு மூத்த சகோதரர் புதிதாக உங்களுக்கு ஒரு தொழிலையோ அல்லது தொழிலுக்கான வாய்ப்பையோ செய்து கொடுக்கக்கூடிய நாள். அல்லது நீண்ட நாள் நீங்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு கடன் விஷயத்தாலேயோ நோயினாலேயோ பாதிக்கப்பட்டிருந்தால் மூத்த சகோதரரே வந்து நான் உனக்கு கா பணம் தாரேன், நீ அதுகளை செட்டில் பண்ணி முடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. ஏதோ விதத்தில் எதிர்பார்க்காமல் எதிர்பார்த்து இருந்தாலும் எதிர்பார்க்காமல் இருந்தாலும் அப்படி ஒரு வருமானம் உங்கள் கைக்கு இன்றைக்கி வந்து சேரும். எதிர்பாராத விதத்தில் வரும். சில நேரங்களில் நீங்களே எதிர்பார்த்துருப்பீங்க, இந்த பணத்தை நான் இங்கே கேட்குறேன், இந்த இடத்துல நான் வந்து கேட்க போகிறேன், இந்த இடத்துல எனக்கு கிடைக்க இருக்குது, இல்லை உங்கள் தொழிலில் ஒரு கொடுப்பனவு வர இருக்குது அப்படின்னா கூட இன்றைக்கி அந்த பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. அப்போ இன்று ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு வெற்றியும் யோகத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. மேலும் இந்த யோகத்தையும் வெற்றியும் தக்க வைத்துக்கொள்ள குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது சிறப்பை தரும். அடுத்து கன்னி ராசி நேர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொழிலில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையும் அமைதியையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதாவது பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக விவகாரங்கள், பூர்வீகத்தில் நீங்கள் சொத்துக்கள் செய்கிறதுக்கோ பூர்வீக சொத்து பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக சில வியாபாரங்கள் செய்கிறதுக்கு என்னன்னாலும் இன்றைக்கு அதுக்கான தடைகள் இருக்குது. அதே போல் குழந்தைகள் விடயத்தில் கொஞ்சம் கவனமாக தேவை. மற்றது உங்களுடைய சொந்த ஊர் அல்லது சொந்த நாட்டில் இன்றைக்கி ஏதாவது பக்கத்தில் ஏதாவது நீங்கள் அங்கே போயிட்டு வரணும்னு நினச்சாலோ, நீங்கள் வெளியே வேலை செய்துக்கிட்டு இருக்கீங்க, இன்றைக்கி நான் ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நினச்சா கூட இன்றைய நாளை தள்ளி போட்டு போகிறது நல்லது. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு வியாபார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இன்று கொஞ்சம் அதிகமாகவே காணப்படுகிறது. இப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் இதுகளையும் நீங்கள் கடந்து செல்வதற்கு குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு மற்றும் குரு பகவான் வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தாய்க்கும் தந்தைக்கும் இடையில சில மனக்குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த மனக்குழப்பங்கள் உங்கள் நிம்மதியை கெடுக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கு அமையலாம். அல்லது தாய்க்கு தந்தைக்கு சில நேரங்களில் நோய் வாய்ப்படுறது, இல்லை அவர் கடன் படுறது மூலியமாக உங்களுடைய தாய் அதை நினச்சி கவலைப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இப்போ அதனால் உங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சி தடைப்படும். குடும்பத்திலையும் கணவன் மனைவி இடையிலே சில கருத்து வேறுபாடுகளும் காணப்படலாம். அதே போல் பூர்வீக தந்தை வழியாக வரக்கூடிய பூர்வீகத்தில் தந்தை வழியாக தந்தையினுடைய உழைப்பில் வரக்கூடிய சில சொத்துக்கள் விஷயத்தில் இன்றைக்கி பேசாமல் இருப்பது நல்லது. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் செய்யாமல் இருப்பது, ஏதோ வாங்குறதோ விற்கிறதோ அதை தொழிலுக்கு பயன்படுத்துகிறதோ அல்லது பாவக பிரிவினையோ ஏதோ ஒரு பேச்சு இதை பற்றி நீங்கள் பேசாமல் இருக்குங்க. சொத்துக்களை பற்றி இன்றைக்கி பேசாமல் இருந்துங்க. இப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து உங்களை காத்து ரட்சிக்கொள்ள எப்பவும் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, மகாலட்சுமி மற்றும் பெண் தெய்வங்கள் வழிபாடு, ஆதிபராசக்தி பாராயணம், கவச பாராயணம் இதுகள் செய்வது மூலியமாக இன்றைய நாள் வரக்கூடிய சகல இன்னல்களிலிருந்தும் நீங்கள் விடுவித்து கொள்ளலாம். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள். அந்த அதிர்ஷ்டம் ஒரு சகோதரர் மூலியமாக கிடைக்கலாம். தம்பியோ தங்கச்சி மூலியமாக இன்றைக்கி அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாள் முயற்சியில் இருந்திருப்பீங்க, ஒரு இன்சூரன்ஸ் உங்களுக்கு வந்து சேர, அல்லது தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வர்றதுக்கான சில முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அது இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதே மூலியமாக அதே மாதிரியான பயணங்கள் மூலியமான வெற்றிகளும் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இப்போ பயண வெற்றி, எதிர்பார்த்த வருமான வெற்றி, சில நேரங்களில் குரு குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுகிற லாட்ரி டிக்கெட், குதிரை பந்தயங்களில் வெற்றி, இந்த மாதிரியான பல வெற்றிகள் உங்களுக்கு இன்றைக்கி காத்து இருக்கக்கூடியது. யோகக்கரமான நாளாகவும் இருக்கிறது. இந்த யோகத்தை மேலும் வளர்த்துக்கொள்ள கர்ணநாதன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுடன் முருகப்பெருமான் வழிபாடும் மற்றும் சனி பகவான் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்வது சிறப்பை தரும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்று குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். முக்கியமாக கணவன் மனைவி இடத்திலே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அந்த கருத்து வேறுபாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது ரெண்டாவது குழந்தை, என்னுடைய நிலைகளை இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் அவதானமாகவும் அவங்களுக்கான நாளாக இன்றைக்கு அதை நீங்கள் பார்க்க வேண்டும். அவங்களுக்கு எந்த ஒரு படிப்பு விஷயத்துலேயோ அல்லது தொழில், அவங்களுடைய தொழிலாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், உடல் நல விஷயங்களாக இருந்தாலும் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விவகாரத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இருக்கிறது. இப்போ குழந்தை அப்படின்னாலே நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இங்கே முக்கியப்படுகிறது. அதே போல் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு. குடும்பம்னா எப்பவுமே நான் சொல்கிறது குடும்பத்தோடு இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள், குலதெய்வம், காவல் தெய்வம்னு நம்ம சொல்லக்கூடிய கர்ணநாதன் வழிபாடு, இவ்வளத்தையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்தும் சில ப்ராப்ளங்கள்லேருந்தும் நீங்கள் விடுவித்து கொள்ளலாம். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான நாளாக இருக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் ஏதாவது உடல் ரீதியான உபாதைகள், நீண்ட நாள் நோயாக இருக்கலாம், அல்லது திடீர்னு தலைவலி, பல்வலி, கண் சம்பந்தப்பட்ட வலி, காது வலி, அதுக்கான வாய்ப்புகளாக இருக்கலாம். ஏதோ விதத்தில் உடல் சோர்வையும் மன சோர்வையும் சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். தொழிலில் சில வேளை பிரச்சனை வரலாம், கடன் தொல்லைகள் வரலாம், கூடவே இருக்கிறவன் குழி பறிக்கலாம், அதாவது எதிரி தொல்லைகள் இருக்கலாம். இப்படி ஏகப்பட்ட தொல்லைகள் மூலமாக உங்களை நீங்கள் இழக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. இப்போ இப்படிப்பட்ட விடயத்திலிருந்து உங்களை காற்று ரட்சிக்கொள்வதற்கு எப்பவுமே கர்ணநாதன் துணை வேணும், குலதெய்வத்தின் துணை வேணும், இஷ்ட தெய்வம் மற்றும் ஆஞ்சநேயர் போன்ற தெய்வங்களை வழிபடுறதன் மூலியமாக இன்றைய நாளில் வரக்கூடிய சில இன்னல்களையும் குழப்பங்களையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். கும்ப ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். எப்படிப்பட்ட யோகம் அப்படின்னா, நீண்ட நாளாக குழந்தைக்கு முயற்சி செய்துக்கிட்டு இருப்பவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம், விடயம், ஒரு அதுக்கான ஒரு வழி பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும். அல்லது குழந்தைகள் வெளிநாடுகளுக்கு செல்ல விருப்பவர்கள், வெளிநாடுகளில் கடை கடல் கடந்து சென்று படிப்பிற்காகவோ தொழிலுக்காக செல்ல முயற்சி இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் காதலர்கள் தன்னுடைய நாளை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கழிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பொழுதுபோக்கு, என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்கிற விஷயங்களில் இன்றைக்கி ஒரு உச்ச நிலையை நீங்கள் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. அதாவது மகிழ்ச்சியின் உச்சநிலை, சந்தோஷத்தின் உச்சநிலை. ஆக மொத்தத்தில் குழந்தை மூலியமாகவோ அல்லது காதலன் காதல் இடையே மூலியமாகவோ அல்லது உங்களோட பொழுதுபோக்கு அம்சங்களுடையாக இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி நிற்கும் நிச்சயம். நீண்ட நாளாக குலதெய்வ கோயிலுக்கு போகாமல் போகிறதுக்கு முயற்சிச்சும் போக முடியாமல் இருந்தவர்கள் இன்னைக்கு அதுக்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கும். அப்போ இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு சிறப்பை தரும். யோகத்தை பெருப்பிக்கொள்வதற்கு யோகர் யோகாதிபதி வழிபாடு, மேலும் வெற்றிகளை குவிப்பதற்கு கர்ணநாதன் வழிபாடு மற்றும் பெண் தெய்வங்கள்னு சொல்கிறப்படுற தெய்வங்கள் வழிபாடு நீங்கள் சேர்த்து செய்துட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். அடுத்து மீன ராசி நேயர்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய ஆசைகளால் மனசில் ஏற்படக்கூடிய ஆள் மனசில் எனக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆசை குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கும். தாய்க்கும் உங்களுக்கும் இடையிலே கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம் அல்லது தாயினுடைய உடல்நிலைகள் பாதிக்கப்படலாம். இப்படி பல விஷயத்தினால இன்னைக்கு நீங்கள் மகிழ்ச்சி சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்போ இதை நீங்கள் வந்து தக்க வச்சுக்கொள்கிறதுக்கோ இந்த மாதிரியான பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை, காளி, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம், எப்போவும் நான் சொல்கிறது தான் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, அது ரெண்டும் இன்று முக்கியமான அம்சமாக காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திர நிலை, அச்சமில்லாத வாழ்வே வாழ்வின் வெற்றியின் ரகசியம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விஷயத்துக்கும் ஒரு பயம் நம்மளுக்குள்ளே வந்துடும். நாளைய நிலையை நினச்சி பயம், தொழிலை நினச்சி பயம், குழந்தைகள் நினச்சி பயம், இப்படி பயத்தால் மட்டுமே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அரசாங்கத்தை நினச்சி பயம், விலையேற்றத்தை நினச்சி பயம், பக்கத்து வீட்டுக்காரங்களை நினச்சி பயம், எல்லாமே பயம் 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 பயம். ஏதோ ஒரு திரைப்படத்தில் ஒரு நடிகர் சொல்கிற மாதிரி எல்லாம் பயமயம். அப்போ இந்த பயத்தினாலேயே எங்களோட வாழ்க்கையை நம்ம தொலைச்சிடுறோம். அந்த தொலைக்கிற வாழ் அப்படி நம்ம தொலைக்கக்கூடாது. நாங்கள் வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழணும், அச்சமின்றி வாழணும். நாளைய நிலை இறை பக்தியோட இறை உணர்வோட அந்த இறைவனிடம் கொடுத்துடணும். இன்றைய நாளையும் கொடுத்துருங்க. எல்லாம் விதிப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசுக்குள்ளே தெளிவாக விதைச்சிருங்க.
என்ன விதி அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது விதியை மாற்ற முடியாதா? விதியை மாற்ற முடியாது. ஒரு ஜோதிடர் நினச்சாலும் யார் நினச்சாலும் விதியை மாற்ற முடியாது. ஆனால் விதியினுடைய வெளிப்பாடை மாற்ற முடியும். ஒரு உதாரணமாக உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கும் ஒரு கல்லுக்கும் இரத்தத்துக்கும் வலிக்கும் இடையில் ஒரு தொடர்பான ஒரு விதி கர்ம வினை பதியப்பட்டு இருக்குதுன்னா, அதுக்கான சரியான பரிகாரங்கள் செய்யும்போது மூணு மாதம் கல் கல்லில் அடிபட்டு கால்களை உடச்சிக்கிட்டு வீட்டில் இருக்கிறதுக்கும் போகிற வழியில் அதில் கல்லில் அடிபட்டு ஒரு பிளாஸ்டர் போட்டு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் வலியோடு இருக்கிறதுக்கும் இடையிலான வித்தியாசம். அதுதான் அந்த விதியை மாற்றக்கூடிய சூழ்நிலை, வெளிப்பாடை மாற்றம் இல்லை. அப்போ நம்ம விதிப்படி எல்லாமே நடக்க போகுது. நம்ம விதியை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விதிக்கான பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டோம்னா தலைக்கு வந்த தலைப்பாகையோடு போகிறது, பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனும் வல்லமையும் நம்மளுக்குள்ளே வந்துடுறது. இந்த மாதிரி விஷயங்கள் எங்களுக்குள்ளே வரும்போது கான்ஃபிடென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது அச்சம்ங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவையில்லை. அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஊழ்வினை கர்மா அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு சரியான ஒரு ஜோதிடரை அணுகி அந்த ஜோதிடர் மூலியமாக உள்வினை கர்மாவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை அப்படியே நிவர்த்தி ஆயிரும். எதையும் நினச்சி பயப்படாதீங்க. எது வந்தாலுமே ஒரு ஜோதிடர் ஆலோசனை பெறலாம். அல்லது தெய்வத்தை முழுமையாக சரணாகதி அடைவதன் மூலியமாக முழுமையான எண்ணங்களை த பயங்களை போக்கி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பயணிக்கலாம். எது நடந்தாலும் இறைவன் பார்த்துக்கொள்வான். நாங்கள் நம்மளுக்குரிய காரியத்தை செஞ்சுக்கிட்டு போவோம், அவ்வளோதான். மற்ற பற்றி எதை பற்றியும் யோசிக்காதீங்க. படைச்சவனுக்கு உணவு அளிக்கிறதுக்கான வழி தெரியும். அப்போ அதுக்கான பணியை மட்டும் நம்ம செய்ய போகிறோம். அப்போ எப்போவுமே அச்சம் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்வதன் மூலியமாகத்தான் வெற்றி என்ற இலக்கை அடைய முடியும். இப்போ அச்சத்தை தவிர அச்சத்துக்கான காரணத்தை கண்டுபிடிங்க. ஜாதக ரீதியாக இல்லை எனக்கு ஜாதகத்தில் இந்த விருப்பம் இல்லைன்னா இறை மனதோட முயற்சியோடு அதை கடந்து அச்சமின்றி வாழ்க்கையை வாழ்ந்து வெற்றியை பெற வேண்டும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியின் ஊடாக உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் இதே நேரம் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.